I welcome you to learn English. தமிழில் இது மாதிரி பேசுவோம். அதாவது இதுதான் அந்த வீடு எங்கள் அப்பா கட்டினது. 72 வயசாகுது. அந்த நபர் இப்போது ஓய்வு பெறுகின்றார். இதை இங்கிலீஷில் ரிலேட்டிவ் ப்ரோனவுன் யூஸ் பண்ணி ஒரே சென்டென்ஸாக சொல்லலாம். The person who is 72 retires now. அந்த who is 72 அப்படிங்கிறது ஒரு பார்ட், அது ஒரு முழுமையான வாக்கியம் இல்லை. ஒரு முழுமையான வாக்கியத்தில் ஒரு part. The person retires now, இது ஒரு சென்டென்ஸ். அதில் ரிலேட்டிவ் ப்ரோனவுன் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த ஹூ அப்படிங்கிறது யாரை குறிக்குது? அந்த பர்சனை குறிக்குது. அதே மாதிரி this is the house which my father built. அந்த விச் அப்படிங்கிறது எது? அந்த வீட்டை குறிக்குது. இந்த மாதிரி ரிலேட்டிவ் ப்ரோனவுன் யூஸ் பண்ணி சென்டென்சஸ் நம்ம பேசலாம், எழுதலாம். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு WH words use பண்ணுவோம். WH வேர்ட்ஸ்னால் என்னது? What, when, which, why, where, இது எல்லாமே WH words. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு மட்டுமே யூஸ் ஆகிற அந்த வார்த்தைகள் ரிலேட்டிவ் ப்ரோனவுனாகவும் யூஸ் ஆகுது. ஸோ இந்த வாக்கியத்தில் ஹூ அப்படிங்கிற வார்த்தையும் விச் அப்படிங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணியிருக்கோம். Who and ஹூம் இந்த ரெண்டு வார்த்தைகளும் பீப்புள், ஹியூமன் பீயிங்ஸை குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். விச் அப்படிங்கிற வார்த்தை பொருட்களை குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தட் அப்படிங்கிற வார்த்தை மக்களையும் குறிக்கலாம், பொருட்களையும் குறிக்கலாம். நீங்கள் எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். Graham Bell is the man who invented phone. So டெலிஃபோனை கண்டுபிடித்தது கிரஹாம்பல். அதுவே that invented telephone அப்படின்னு சொல்லலாம், பட் இன்ஃபார்மல். ஃபார்மலாக எப்படி சொல்கிறது? Graham Bell is the man who invented phone. Columbus discovered the Americas. இன்வென்டடுக்கும் டிஸ்கவர்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ரெண்டுமே கண்டுபிடிக்கிறது. புதுசாக ஒரு விஷயத்தை யோசித்து புது ஐடியா அப்ளை பண்ணி ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறது இன்வென்ஷன். ஏற்கனவே இருக்கிறத யாருமே இதுவரையும் பார்க்கல, அந்த இடத்த கண்டுபிடிக்கிறோம் இல்லை அந்த பொருளை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அது டிஸ்கவர். இப்போ நீங்கள் ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸ் யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அகைன் who and ஹூம் ரெண்டுமே பீப்புளை குறிக்கிறது. விச் அப்படிங்கிறது பொருட்களை குறிக்கிறது. தட் அப்படிங்கிறது சில இடங்களில் பீப்புளையும் திங்ஸையும் சேர்த்து குறிக்கும்.
எனக்கு நல்லா படம் எடுக்கிற ஒரு மொபைல் வேணும். இங்கிலீஷில் அந்த சென்டென்ஸ் I want அப்படின்னு ஆரம்பிக்குது. மீதி இருக்கிற வார்த்தைகளை நீங்கள் ஃபில் பண்ணணும். ரிலேட்டிவ் ப்ரோனவுன் யூஸ் பண்ணுங்கள். எந்த ரிலேட்டிவ் ப்ரோனவுன் யூஸ் பண்ணுவோம்? மொபைல் அப்படிங்கிறதுனால விச் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பச்சை நிற சட்டை அணிந்திருக்கும் அந்த மாணவன் பெயர் என்ன? What is the அப்படின்னு அந்த கொஸ்டின் ஆரம்பிக்குது. இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம ஆன்சர் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சென்டென்ஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். தப்பு வந்துச்சுன்னா ஆன்சர் பார்த்து அதை திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I want a mobile which takes good photo. I want a mobile that takes good photo. ரெண்டு சென்டென்சஸுமே கரெக்ட். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பச்சை நிற சட்டை அணிந்திருக்கும் அந்த மாணவன் பெயர் என்ன? What is the name of the student who wears green shirt? இந்த ஹூ அப்படிங்கிறது யாரை குறிக்குது? அந்த மாணவனை குறிக்குது. அதுவே தட்டும் சொல்லலாம். What is the name of the student that is wearing green shirt? To give more information we use relative pronouns. நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு, அதாவது அந்த சென்டென்ஸ்லேயே ஒரே சென்டென்ஸ்லேயே நிறைய இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணுறதுக்கு நம்ம ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸ் யூஸ் பண்ணலாம். John has just retired. John retired ஆயிட்டாரு. இன்னும் அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணுறோம் பாருங்கள். அவருக்கு வயது 72 அப்படின்னு சொல்கிறதுக்கு John who is 72 has just retired. Okay, we had bread and butter which I always enjoy. அது எனக்கு பிடித்தது அப்படிங்கிறத ஆட் பண்ணுறோம். ஸோ which, who இந்த மாதிரி ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஹூ மாதிரியே ஹூம், ஹூஸ் ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். This is Yashwant whom we met in his home last year. போன வருஷம் வீட்டில் பார்த்தோம்ல, அவர் தான் இவர் Yashwant. So whom we met. This is Yashwant's brother with whom I went to school. இதுதான் யஷ்வந்துடைய பிரதர், அவருடைய தான் நான் ஸ்கூலுக்கு போயிருந்தேன். I went to school. அந்த ஹூம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக ஹூ அப்படிங்கிற வார்த்தையும் வரலாம். This is Yashwant who we met in his home last year. இந்த மாதிரி வரலாம்.
Relative pronouns with prepositions. ப்ரிப்போசிஷன்ஸோட relative pronouns சேரும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரக்சர். அதாவது இந்த மாதிரி சென்டென்ஸ் நம்ம யூஸ் பண்ணி பேசணும் எழுதணும்னா நம்மளோட இங்கிலீஷ் ஸ்கில்ஸ் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ ரிலேட்டிவ் ப்ரோனவுனோட சேர்ந்து ப்ரிப்போசிஷன் வர்றது. I had a friend in Chennai. From whom. இந்த ஃப்ரம்ங்கிறத ப்ரிப்போசிஷன், ஹூம் அப்படிங்கிறது ரிலேட்டிவ் ப்ரோனவுன். ஸோ இந்த ஹூம் அப்படிங்கிறது யாரை குறிக்குது? அந்த ஃப்ரெண்டை குறிக்குது. இந்த சென்டென்சஸுடைய ஸ்ட்ரக்சர்ஸை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி வாக்கியங்கள் நீங்களே ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் நல்லா மனப்பாடமாகும். ஸோ ப்ரிப்போசிஷன்ஸோட ரிலேட்டிவ் ப்ரோனவுன் ஆட் ஆகுறது ரொம்ப ரொம்ப important structure. Now translate this sentence. இந்த சென்டென்ஸை ட்ரான்ஸ்லேட் பண்ணுறப்ப, இங்கிலீஷில் ஃப்ரேம் பண்ணுறப்ப ரிலேட்டிவ் ப்ரோனவுன் நீங்கள் யூஸ் பண்ணணும். பொறுமையாக ஃப்ரேம் பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரில் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I know a lecturer who is working in this college. ரொம்ப சிம்பிள். ஒரு தடவை நீங்கள் ஃப்ரேம் பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி வாக்கியங்கள் உங்களால் நிறைய ஃப்ரேம் பண்ண முடியும். I know a lecturer working in this college, இந்த மாதிரியே சொல்லலாம், ரிலேட்டிவ் ப்ரோனவுன் இல்லாமலும். பட் எஃபெக்டிவாக இருக்காது. ரிலேட்டிவ் ப்ரோனவுன் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அகைன் வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இந்த சென்டென்ஸை ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ப்ரோனவுன் யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் மிகுந்த விலை மதிப்புள்ள ஒரு சைக்கிளை வாங்கினோம். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள், ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரொம்ப ரொம்ப simple. We bought a cycle which is very costly. அந்த விச் அப்படிங்கிறதுக்கு பதிலாக that is very costly அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். பொருட்களுக்கு விச் வரும், தட்டும் வரும். ரிலேட்டிவ் ப்ரோனவுன் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.